கரூரில் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில், இது தொடர்பாக தந்தி டிவியிடம் கரூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்ப்போம்.
கூட்ட நெரிசல் தான் இதுக்கு காரணம். கரெக்டாக Vijay பார்த்தா போதும்னு நினச்சிட்டு நிறைய பேர் அந்த வேனுக்கு பின்னாடி வந்ததுனால அந்த நெரிசல். இந்த பக்கம் போகிறதுக்கு இடம் இல்லை, அதனால் தள்ளிட்டு இட வசதி பத்தலை.
நாலரை மாத குழந்தையோட தான் இங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வண்டி வந்ததுங்க, Vijay சார் வண்டி வந்து இங்கிருந்து வந்தது. வந்ததுக்கப்புறம் அந்த க்ரௌடு, அங்கே நின்ன க்ரௌடு வந்து இங்கே எல்லாத்தையும் இப்படி தள்ள ஆரம்பித்தாங்க. இப்படி தள்ளும்போது எங்களை சேர்த்து அமுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில் இறங்கி போனாருன்னா அவர் வாட்டு போயிடுவார். இங்கே ஏன்னா கமர்ஷியல் ஏரியா இது, இது வந்து கமர்ஷியல் ஏரியா. சனிக்கிழமை ஃபுல் பிஸியாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமையே இந்த மீட்டிங் அரேஞ்ச் போட்டுருக்கூடாது.
ஏறவும் டக்கு என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஏறி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறப்ப செருப்படுத்து அங்கே அந்த மூலையில செருப்படுத்து அடித்தானுங்க. அடிக்கும் அப்புறம் ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. வரவும் ஏப்பா ஆம்புலன்ஸ் வரும்னு அவர் கேட்டார் மைக்கில். எதுக்கு ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேட்கவும் டக்குன்னு எல்லாம் கொஞ்சம் பசங்களாம் கொஞ்சம் கோவமாயிட்டாங்க. செருப்பெடுத்து அடிச்சதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வரவும் அப்புறம் மக்களை தண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தண்ணி கேட்கவும் தண்ணி தூக்கி போட்டார். ஒவ்வொருத்தவங்க மயக்கம் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதான் நடந்துச்சு.
ரெண்டு பக்கம், அதாவது கட்சி மீட்டிங் வந்தவங்களும் இதுக்கான சொல்யூஷன் எடுக்கணும், அரசாங்கமும் இதற்கான சொல்யூஷன் கொடுக்கணும். இது வந்து மக்களோட உயிர். இப்படியே ஒரு உயிர் போயிட்டு இருந்துச்சுங்க, கடைசியில் நம்ம ஓட்டு நான் நாட்டில் ஓட்டு போட ஆள் இருக்க மாட்டாங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.